வணக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் வந்து ஏறுவரிசை வாரல் வெட்டல், சரிங்களா? அதேமாதிரி கிறுக்கி, இடது கிறுக்கி வலது கிறுக்கி, ரெண்டு கிறுக்கியுமே நம்ம பார்க்க போகிறோம். இப்போ போன பாடத்தில் நம்ம வந்து ஏறுவரிசை இறங்கு வரிசை பண்ணோம். அதில் ஏறு வரிசையெல்லாம் வாரலும் இறங்கு வரிசை வாரலும். அப்புறமேட்டு கிறுக்கியில் போட்டு பார்த்திங்கன்னா சாரி வெட்டல் பார்த்திங்கன்னா ஏறு வரிசை இறங்கு வரிசை, இது ரெண்டுத்தையுமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து வாரல் வெட்டல் ரெண்டு பக்கமும் ஏறு வரிசை இறங்கு வரிசை. ஏறும்போதும் வாரல் வெட்டல் வரும், இறங்கும் போதும் வாரல் வெட்டல் வரும். அதே மாதிரி ஏறும்போதும் வலது கை கிறுக்கி வரும், இடது கை கிறுக்கி வரும். இறங்கும் போதும் வலது கை கிறுக்கி இடது கை கிறுக்கி வரும், சரிங்களா? இந்த ரெண்டு படத்தை நல்லா கவனிங்க. முதல்ல நம்ம பிடிக்க போகிறது கம்பை வச்சுட்டு, நேற்று இந்த கம்பு பிடிக்க முறையெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இதில் வந்து அரை அடி விட்டு தான் பிடிக்கணும். மேலே இந்த மாதிரி கையை பிடிச்சிக்கோங்க, சரிங்களா? இப்போ வழக்கம் போல் போன பாடத்தில் சொன்ன மாதிரி இடது பக்கம் போகும்போது இந்த கட்டை விரலை மட்டும் பிடிக்கணும். வலது பக்கம் போகும்போது இந்த நாலு விரலை பிடிச்சி எடுத்தோம்னா கம்பு ஸ்ட்ரைட்டாக வரும். உடம்பு லைட்டாக ஸ்லாண்டிங்கில் வளைச்சிக்கணும், பாருங்க அப்படி வளைச்சிக்கணும், சரிங்களா? இப்போ நின்றுக்கிட்டே நம்ம வந்து வாரலும் வெட்டலும் பண்ண போகிறோம். இதை பண்ண தெரிஞ்சால் தான் அடுத்தது உங்களுக்கு வந்து ஏறு வரிசை இறங்கு வரிசை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? முதல்ல இங்கே பாருங்கள், இப்படி ஒன் டூ. முதல்ல இந்த ஒன்னுங்கிறது வந்து உங்கள் இடது பக்கம் காதோடு ஒட்டி வரணும், டூங்கிறது உங்கள் வலது பக்கம் காதோடு ஒட்டி வரணும். அதுக்கப்புறம் அப்படியே திரும்பினோம்னா இது பாருங்க வாரல் வந்து இந்த பக்கம், முதல்ல இந்த பக்கம் வெட்டல் எடுத்துட்டோம், சரிங்களா? முதல்ல மறுபடியும் வாங்க, முதல்ல இந்த பக்கம் வெட்டல் வெட்டல் வாரல், சரிங்களா? இப்போ வெட்டல் வெட்டலுங்கும்போது இடது பக்கம் கிறுக்கி வெட்டல், வலது பக்கம் வெட்டல். அதே மாதிரி வாரல் எடுக்கும்போது இடது பக்கம் வாரல், வலது பக்கம் வாரல், சரிங்களா? இது ரெண்டுத்துக்குமே இடது வலது மாறி மாறி வரும். இங்கே இடது எடுத்தோம்னா வலது வரும், இங்கே வலது எடுத்தோம்னா இங்கே இடது வரும். ஏன்னா நம்ம இந்த பக்கம் திரும்புகிறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம வலது பக்கம் இந்த பக்கம் வந்து இடது பக்கம் இந்த பக்கம் வந்துடும், சரிங்களா? மறுபடியும் வாங்க. இப்போ இடது கை வலது கை வெட்டல் வாரல். அதே மாதிரி திரும்பணும்னா இடது கை வலது கை வாரல் வாரல், ஓகேங்களா? இன்னும் இந்த பக்கம் நல்லா வாங்க, வாரல் வாரல், அப்படியே மேலே வந்து வெட்டல் வெட்டல் வாரல் வாரல். இந்த வாரல் முடித்தோடனே முடித்த கையோடு மேலே வந்து வெட்டல் மறுபடியும் வெட்டல். சரிங்களா? வெட்டல் முடித்த கையோட வாரல் வரும். வெட்டல் எந்த பக்கம் முடிக்கிறோமோ அதே பக்கம் வாரல் வரும். வெட்டல் எந்த பக்கம் முடிக்கிறோமோ அதே பக்கம் வாரல் எந்த பக்கம் முடிக்கிறோமோ அதே பக்கம் வெட்டல் வரும். சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ இங்கே வந்து வெட்டல் ஸ்டார்ட் ஆகுது, வெட்டல். அடுத்தது இங்கே வாரல் ஸ்டார்ட் ஆகுது, அப்படியே வாரல் முடியுது. அதுக்கப்புறம் சாரி மறுபடியும் வாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே வெட்டல் ஸ்டார்ட் ஆகுது, இந்த பக்கம் வெட்டல் முடியுது. முடிஞ்ச உடனே இந்த பக்கம் வாரல், அதுக்கப்புறம் இங்கே வாரல் முடியுது. முடிஞ்ச உடனே முதல்ல இந்த பக்கம் வெட்டல் வரும். இப்போ இங்கே வெட்டல் வெட்டல் வாரல், பின்னாடி ஒரு வாரல். வாரல் முடிஞ்ச உடனே அப்படியே நேராக வந்து வெட்டலுக்கு வந்துடணும். சரிங்களா? வர வெட்டல் வெட்டல் வாரல் வாரல், வெட்டல் வெட்டல் வாரல் வாரல். இதை மட்டும் நல்லா ஒரு ஐம்பது தக்கம் நூறு தக்கம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் ஏறு வரிசையில் எப்படி வரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க. இப்போ அதை நல்லா பழகிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, வெட்டல் வெட்டல் வாரல் எடுத்து மேலே கொண்டு போய் இங்கே பாருங்க, காலை கொண்டு போய் முன்னாடி வச்சு வெட்டல் இருக்கும். அதுக்கப்புறம் வாரல் வாரல் மேலே கொண்டு போய் வெட்டல் வாரல். இந்த வெட்டல் ஏறு வரிசையில் போகும்போது நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, இந்த காலோட ஆப்போசிட் சைடில் தான் வெட்டல் இருக்கணும். இங்கே பாருங்க, மறுபடியும் கவனிங்க, இந்த வெட்டலோட ஆப்போசிட் சைடில் வெட்டல் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் வாரல், மறுபடியும் இந்த இடது கால் வரும்போது வலது கை பக்கமாக போகணும் வெட்டல், வாரல் வாரல். ஏறு வரிசையில் போகும்போது இதோட ஆப்போசிட்டில் வருது. அதுக்கப்புறம் பாருங்கள், இறங்கு வரிசையில் அப்படியே மாறி வித்தியாசமாக வரும். எந்த கால் முன்னாடி இருக்கோ அந்த கால் பக்கம் தான் இந்த வெட்டல் இறங்கு வெட்டல். மறுபடியும் வலது கால் முன்னாடி இருக்கு, வெட்டல் வாரல், மறுபடியும் வெட்டல் வாரல், மறுபடியும் வெட்டல் வாரல், வாரல், அப்படியே வந்து நின்றுருங்க. சரிங்களா? இதையும் ஒரு ஐம்பது பக்கம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக செட் ஆகிடும். இதே மாதிரி தான் நம்ம அடுத்தது கிறுக்கியும் பண்ண போகிறோம். சரிங்களா? கிறுக்கியும் இதே இடது கிறுக்கி வலது கிறுக்கி, ஏறு வரிசையிலையும் ஆப்போசிட் பக்கமாக தான் ஏறும், இறங்கு வரிசையில் அதே பக்கமாக இறங்கும். சரிங்களா? இப்போ நம்ம கிறுக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிறுக்கியோட ஸ்டைல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டே பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ஒரு வாரல் ஒரு வெட்டல். சரிங்களா? கிறுக்கிக்கும் உடானுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான் இருக்குது. நான் அதை உடான் பண்ணும்போது உங்களுக்கு அந்த எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன், நல்லா கவனிங்க. கிறுக்கி அப்படின்னா ரெண்டு ஸ்டெப்பு சேர்ந்து, இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபார்முலா தான். சரிங்களா? கிறுக்கின்னா ரெண்டு ஸ்டெப்பு, ஒரு வாரல் அப்படியே ஒரு வெட்டல். இங்கே பாருங்க, ஒரு வாரல் அப்படியே ஒரு வெட்டல், ஒரு வாரல் அப்படியே ஒரு வெட்டல். அதே இடத்துல தான் கால் இருக்கணும், ஆனால் முன்னாடி கால் மட்டும் சுற்றி வந்து முன்னாடி வரணும். அதே மாதிரி இது வலது கிறுக்கி, வலது கிறுக்கியில் வலது கால் முன்னாடி இருக்கணும். அதே மாதிரி தான் ஒரு வாரல் ஒரு வெட்டல். சரிங்களா? மறுபடியும் கவனிங்க, ஒரு வாரல் ஒரு வெட்டல். மறுபடியும் இடது கிறுக்கி, ஒரு வாரல் ஒரு வெட்டல். சரிங்களா? இப்போ இடது கிறுக்கி, இப்போ இடது வலது கிறுக்கி போடும்போது இங்கே பாருங்க, வலது கால் முன்னாடி இருக்குது, இதோட ஆப்போசிட்டில் தான் வெட்டல் இருக்குது. வெட்டல் வாரல். மறுபடியும் அப்படியே கால் மாற்றி ஒரு வெட்டல் அப்படியே ஒரு வாரல். நம்ம ஏற்கனவே பண்ண மாதிரி இப்போ இறங்கு வரிசை பண்ண போகிறோம். இறங்கு வரிசை என்ன பண்ணுறோன்னா, எந்த கால் முன்னாடி இருக்கோ அந்த கால் பக்கமாக தான் வெட்டல் வரணும். பாருங்க, ஒரு வெட்டல் அப்படியே ஒரு ஒரு வெட்டல் அப்படியே ஒரு கிறுக்கி, ஒரு வெட்டல் அப்படியே ஒரு கிறுக்கி, ஒரு வெட்டல் அப்படியே ஒரு கிறுக்கி. நம்ம இடது கால் முன்னாடி இருந்தோடனே நம்ம ஸ்டாப் பண்ணிடுறோம். சரிங்களா? இந்த வெட்டல் வாரல் ஏறு வரிசை இறங்கு வரிசை இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா அடுத்து நம்ம பதினாறு வீடு போக போகிறோம். பதினாறு வீடு போகணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி திசை மாற்றங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். திசை மாற்றங்களை தெரிஞ்சுக்கணுன்னா நாலு வீடு நல்லா தெரிஞ்சுக்கணும். நாலு வீடு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு முன்னாடி கிறுக்கியை நல்லா தெரிஞ்சுக்கணும். கிறுக்கி தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதுக்கு முன்னாடி ஏறு வரிசை அந்த வாரல் வெட்டல் நல்லா தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த பதினாறு வீடை நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். இதை முடிச்சுட்டு அடுத்தடுத்த பாடத்தை நம்ம பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.